பிரேசிலில் வானூர்தி விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த அறுபத்தி இரண்டு பேரும் உயிரிழந்தனர். பிரேசிலின் சாபாலோ மாநிலத்தில் வியோபாஸ் வானூர்தி அறுபத்தி இரண்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. வின்ஹெடோ நகரில் சென்று கொண்டிருந்த போது நடுவானில் வானூர்தி கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறியது. தாறுமாறாக நடுவானில் சுற்றி கொண்டே வந்து குடியிருப்பு பகுதியில் கீழே விழுந்தது. விழுந்த வேகத்தில் வானூர்தி வெடித்து சிதறியது. வானூர்தி விழுந்த இடத்தில் இருந்து பெரிய கரும்புகை வானத்தை நோக்கி வெளியேறியது. குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கிய வானூர்தி பயங்கரமாக தீப்பிடித்து எரிந்ததோடு அப்பகுதியில் இருந்த வீடுகள், மரங்களும் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தன. உயிரிழந்த உடல்களும் சிதறிக் கிடந்தன. அந்த இடமே தீப்பிழம்பாக காட்சியளித்தது. இந்த விபத்தில் வானூர்தியில் பயணித்த ஐம்பத்தி எட்டு பயணிகள், நான்கு ஊழியர்கள் என அறுபத்தி இரண்டு பேரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.